அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அன்புக்கினிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுகைக்கு பின்பு தினமும் ஒரு இறை செய்தி என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸிலிருந்து மார்க்க விஷயங்களையும் இஸ்லாமிய அடிப்படை கொள்கை சார்ந்த விஷயங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்கின்ற செய்தி எதிர்ப்பில் வளர்ந்த இஸ்லாம் என்ற இஸ்லாமிய வரலாற்று சம்பவங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அளித்த பேரருள் இஸ்லாம் என்ற இந்த வாழ்க்கை நெறியாகும். இந்த இஸ்லாம் என்ற அந்த வாழ்க்கை நெறியின் மூலம்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய மறுமை வாழ்வை உறுதிப்படுத்துகிறார். இதுதான் மறுமை வாழ்வுக்கு அடிப்படை வெற்றிக்கு காரணியாக இருப்பதும் இந்த மார்க்க கொள்கையாகத்தான் இருக்கிறது. இந்த உலகில் இஸ்லாமை ஏற்று வாழும்போது பல விதமான எதிர்ப்புகளையும் சங்கடங்களையும் ஒவ்வொரு முஸ்லீம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நாம் வாழும் காலத்திலும் நாம் வாழும் நாட்டிலும் அத்தகைய எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் தோன்றிய காலத்திலிருந்து இந்த நிமிடம் வரை உலகில் அதிகம் விமர்சனம் உள்ளாக்கப்படக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம் மட்டுமே. உலகில் எத்தனையோ சமயங்களும் கொள்கையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை யாரும் அதை குறித்து விமர்சனம் செய்ய மாட்டார்கள். உலகில் மீண்டும் மீண்டும் பேசப்படக்கூடிய பொருள், மீண்டும் மீண்டும் விமர்சனமாக்கப்படக்கூடிய பொருள் இஸ்லாம் என்ற இந்த மார்க்கமாக இருக்கிறது. நாம் எப்படி விமர்சனத்துக்குள்ளாகிறோமோ, எப்படி பல எதிர்ப்புகளை சந்திக்கிறோமோ, யார் அல்லாஹுக்கு இணை வைக்காமல் அல்லாஹ் ஒருவனே வணங்க வேண்டும் என்ற தௌஹீதை இந்த உலகில் எடுத்துரைக்கிறார்களோ அவர்களெல்லாம் இத்தகைய விமர்சனங்களை எதிர்கொண்டார்கள். அல்லாஹுடைய தூதர் இந்த சத்திய கொள்கை மக்காவில் தன்னந்தனியாக எடுத்துரைக்கும் போது இதுபோல பல எதிர்ப்புகளை சந்தித்தார்கள். நபி தோழர்களும் இதை சந்தித்தார்கள். எந்த அளவுக்கென்றால் இந்த சமூகம் பல போர்களை கண்டு பல உயிர் தியாகங்களை எல்லாம் செய்துதான் இந்த மார்க்கம், இந்த கொள்கை இந்த மண்ணில் பரவ செய்தது. இந்த உலகில் ஓங்கி நிற்கின்ற பள்ளி வாசல்களும் மினராக்களும் குப்பாக்களும் அவர்களுடைய வரலாற்று சம்பவங்கள் பல தியாகங்களுக்கு பின்புதான் இதெல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் தனது நாற்பதாவது வகை நாற்பதாவது வயதில் அந்த நபித்துவத்தை அடைகிறார்கள். நபித்துவத்தை பெற்ற அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய நெருங்கிய நட்புக்கள் வட்டாரத்தில் கலிமத்து தௌஹீதை எடுத்துரைக்கிறார்கள். அல்லாஹ் ஒருவனே வணங்க வேண்டும், அவனுக்கு எதையும் இணை கற்பிக்க கூடாது, சிலைகளை நீங்கள் வணங்கக்கூடாது என்ற முதல் கொள்கையாக அல்லாஹ் ஒருவனே இறைவன் என்ற அந்த கொள்கையை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு ஒரு திருவசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தூதருக்கு வழங்குகிறார். சூரத்து சுஹரால வரக்கூடிய செய்தி. இந்த செய்தி சஹீஹ் புகாரி நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபதாவது செய்தியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகிறது.
சூரத்து சுராவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு திருவசனம் இறக்கி அருளுகிறான். வ அந்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், நபியே முஹம்மதே நெருங்கிய உமது குடும்பத்தினரை எச்சரிக்கை செய்வீராக என்ற திருவசனம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் தூதருக்கு வழங்குகிறார். இந்த திருவசனத்தை பெற்றுக்கொண்ட அல்லாஹுடைய தூதர் இந்த திருவசனத்தை மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக ஒரு நாள் காலை பொழுதில் அந்த சஃபா மலை குன்றுக்கு செல்கிறார்கள். சஃபா மலை குன்றின் மீது ஏறி அந்த குறைசி சமூகத்தினுடைய குலங்களின் பெயர் சொல்லி அழைக்கிறார்கள். பனு பிஹர் குலத்தாரே, பனு அதி குலத்தாரே என்று தன்னுடைய சமூகத்தினுடைய குலங்களின் பெயரை சொல்லி மக்களை அழைக்கிறார்கள். அழைக்கக்கூடியவர் யார்? அழைக்கக்கூடியவர் மக்காவில் மிக பெரும் செல்வந்தர், ஒரு வணிகர், மிக்கிய முக்கிய பிரமுகர். முஹம்மது அழைக்கின்றார் காலை பொழுதில் என்று கேள்விப்பட்டவுடன் மக்காவில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் ஒன்று திரள்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் முன்பு பெரும் திரளான சமூகத்தை காண்கிறார்கள். அதில் அல்லாஹுடைய தூதருடைய சொந்த சிறிய தந்தையான அபூலஹபும் வந்து சேர்கிறார். மக்களெல்லாம் ஒன்று திரண்ட பின் அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய சொந்த சமூகத்தை நோக்கி கேட்டார்கள், நான் உங்களிடம் நான் உங்களிடம் ஒரு செய்தியை சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள். அந்த சமூகம் சொன்னது, மா ஜர்ரபன அலைக்க சிதுக்கா, உங்களிடத்தில் உண்மையை தவிர நாங்கள் எதுவும் காணவில்லையே, நிச்சயம் நாங்கள் நம்புவோம். ஏனென்றால் அந்த சமூகம் அல்லாஹுடைய தூதரை அல் அமீன், அஸ்ஸாதிக், உண்மையாளர், வாய்மையாளர் என்று போற்றி புகழ்ந்து கொண்டிருந்தது. அத்தகைய உண்மையாளர் வாய்மையாளருடைய நற்சான்றிதழை பெற்றுவிட்டு அல்லாஹுடைய தூதர் அந்த சமூகத்தை நோக்கி சொன்னார்கள், இந்த மக்கா பள்ளத்தாக்கில் ஒரு குதிரைப்படை ஒன்று உங்களை தாக்கி அழிக்கப் போகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்டவுடன் மக்கள் நம்புவோம் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் அந்த நற்சான்றிதழ் வாங்கிய பின் சொன்னார்கள், அப்படி என்றால் உங்களுக்கு மிக பெரும் மிக பெரும் ஒரு ஆபத்து இருக்கிறது என்று கூறிவிட்டு அந்த மறுமை நாளான மறுமையை எச்சரிக்கை செய்துவிட்டு தன்னுடைய கொள்கையான கலிமத்து தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவனை நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது என்ற கொள்கையை எடுத்துரைத்தார்கள். இந்த செய்தியை கேட்டவுடன் மக்கா குறைசி சமூகம் வெகுண்டெழுந்தது, மிகவும் கோபத்துக்குள்ளாகியது. அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு செய்தி அல்லாஹுடைய தூதர் அந்த சமூகத்துக்கு சொன்னார்கள். அந்த கூட்டத்தில் இருந்த அல்லாஹுடைய தூதருடைய சொந்த சிறிய தந்தை கூறினார், இந்த செய்தியை சொல்வதற்காகவா எங்களை இந்த காலை பொழுதில் ஒன்று திரட்டினாய் என்று கூறிவிட்டு நீ நாளெல்லாம் நாசமாக போ என்று மண்ணை தூற்றி வீச ஆரம்பித்தார்கள். தன்னுடைய தூதரை தன்னுடைய கொள்கையை எடுத்துரைத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கண்டித்த அபூ லஹபை கண்டித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல திருவசனங்களை குர்ஆனில் இறக்கினார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் இறக்கினான். தப்பத் யதா அபீ லஹபின் வத்தப், அபூ லஹபுடைய இரு கைகள் அழிந்தன, அவனும் அழிந்தான். மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப, அவன் திரட்டிய செல்வமும் அவன் செய்த எந்த நற்செயலும் அவனை காக்கவில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டித்து குர்ஆனில் பல வசனங்களை இறக்கினான். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவனை வணங்க வேண்டும், நீங்கள் அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது என்ற கலிமத்து தௌஹீதை எடுத்து உரைத்தவுடன் முதல் எதிர்ப்பு தன்னுடைய சொந்த சிறிய தந்தையிடம், தன்னுடைய குடும்பத்தாரிடம், தன்னுடைய சமூகத்திடம் கண்டார். அல்லாஹ்வுடைய தூதர் மிக பேரதிர்ச்சி அடைந்தார்கள். இப்படிதான் இந்த மார்க்கம் எடுத்துரைக்கும் போது கடுமையான எதிர்ப்புக்கு உள்ளாக்கப்பட்டது. யாரெல்லாம் இந்த இஸ்லாம் கொள்கையை ஏற்று மக்காவில் வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் சொந்த சமூகத்தால் ஒடுக்கப்பட்டார்கள், நசுக்கப்பட்டார்கள். ஈமான் கொண்டு அவர்கள் தங்களுடைய ஈமானை உள்ளத்தில் மறைத்து வாழ்ந்து வந்தார்கள். மக்கா சமூகம் ஒன்று திரண்டு அந்த மக்காவில் கௌபாவில் ஒரு தீய தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். யாரெல்லாம் முஹம்மதுடைய கொள்கையை ஏற்று அல்லாஹ் ஒருவனை வணங்க வேண்டும் என்று கூறுகிறார்களோ முஹம்மதையும் அவரை சார்ந்தவரையும் மக்காவிலிருந்து ஊர் நீக்கம் செய்தார்கள். மக்காவிற்கு அருகில் உள்ள அபூ தாலிஃபுடைய கணவாயில் அந்த சமூகத்தை விரட்டி அடித்தார்கள். மூன்று ஆண்டுகள் அந்த சமூகத்துக்கு உணவில்லாமல் கடும் பஞ்சத்திலும் வாடியதை வரலாற்று செய்தியில் நாம் பார்க்கிறோம். இப்படியெல்லாம் இந்த சமூகத்துடைய பல தியாகங்களுக்கு பின்புதான் இந்த மார்க்கமும் இந்த கொள்கையும் நம்மை வந்து அடைந்தன. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழாவது செய்தி, உத்துபா இப்னு கஸ்வான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றிருந்த ஏழு நபர்களில் ஏழாவது நபராக நான் இருந்தேன். எங்களுக்கு உண்பதற்கு ஹுப்ரா என்கின்ற ஒரு முள் இலையின் தலையை தவிர வேறு எதுவும் இல்லை. அந்த இலைகளையே நாங்கள் பறித்து உண்டு வந்தோம். இதனால் எங்கள் வாயெல்லாம் புண்ணாகிவிட்டது என்று உத்துபா இப்னு கஸ்வான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்படி பல தியாகங்களுக்கு மத்தியில், எதிர்ப்புக்கு மத்தியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கொள்கையும் மார்க்கத்தையும் இந்த மண்ணில் நிலைத்து நிறுத்தினார். அத்தகைய கொள்கையை அடைந்த நாம் அந்த கொள்கை கோட்பாடுகளை பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கடமையாக்கி அந்த தொழுகை ஏற்று வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹ்.